தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது கடலூர் மாவட்ட சுற்றுச்சூழல் பாசறை மாவட்ட செயலாளர் அண்ணன் கதிர்காமன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
நாம் தமிழர் கட்சி வந்து சும்மா பேரளவுக்கு மேடையில பேசுவாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. இது வரைக்கும் மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் என்கிட்டயும் கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நாம் தமிழர் கட்சி வந்து பாசறைகள் மூலமா மக்களுக்கு நிறைய நன்மைகள் பண்ணிட்டு வராங்க. அப்படி இருக்கப்ப நீங்க சுற்றுச்சூழல் பாசறையில இருக்கீங்க, இந்த உங்க மாவட்டத்துல மக்களுக்கு நீங்க என்னென்ன நன்மைகள்லாம் செஞ்சுட்டு வரீங்க?
இது தெரியாதவங்க தான் இந்த கேள்வி கேட்பாங்க. அடுத்தவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறது இல்லை. சுற்றுச்சூழல் பாசறையுடைய வேலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூழியல் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தணும், அதுதான் மெயின். ரெண்டாவது வந்து நாங்கள் இப்போ இயற்கை சார்ந்த வேலைகள் செய்கிறோம். பனை விதைகள், மரங்கள் நடுறோம். அதுமாரி நெகிழி குப்பைகள் இதை அகற்றுறோம். ஒரு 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 கிராமத்துன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்தில் அந்த ஏரி வந்து சுற்றுச்சூழலுக்கு மாசாக இருந்ததுன்னா அந்த ஏரியை வந்து நாங்கள் தூய்மைப்படுத்துகிறோம். ரெண்டாவது வந்து கருவேல மரங்களை அகற்றுறோம். இதே போல் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நீங்கள் குறிப்பிட்டு எந்த விஷயத்தை எடுத்து நீங்கள் செய்கிறீங்கன்னு இப்போ என்ன கேட்டிங்கன்னா, குறிப்பிட்டு எடுத்து செய்கிற வேலையில் மெயினாக வந்து நாங்கள் வந்து பனை விதை வந்து நடவு செய்கிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய அதிமுக்கியமான திட்டம் பல கோடி பனை விதை திட்டம்னு சொல்லுவாங்க. பல கோடி பனை விதை திட்டத்தில் நாங்கள் விருதாச்சலத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 75,000 பனை விதைகளை நட்டுருக்கோம், வளர்த்துருக்கோம். வேணும்னா வாங்க, என் கூடவே வாங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய குளங்கள், ஏரி குளங்கள்லாம் நட்டுருக்கோங்க.
அப்படியா? இது வரைக்கும் எத்தனை குளங்கள் நட்டிருக்கீங்கண்ணா நீங்க?
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 15, 20, 25 ஏரி குளங்களை நட்டுருக்கோங்க. நாங்கள் 25 ஏரி குளங்களை நட்டுருக்கோம்.
ஓகேண்ணா. இப்போ
நீங்கள் வாய்ப்பு இருந்தால் என் கூட வாங்க. ஆனால் கொஞ்சம் நேரம் செலவு பண்ணி தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கு நீங்கள் ஓகேனா வாங்க, உங்களை நேரடியாக கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். ஏன்னா அது என்ன சொல்லுவாங்க, கேட்பதும் பார்ப்பதும் போய் தீர விசாரிப்பதே மெயின் சொல்லுவாங்க இல்லையா?
ஓகே
நீங்கள் வாங்க, என் கூட வாங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஓகே, எங்களுக்கு அவ்வளோ குளங்கள் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. ஒரு 3 குளம் 4 குளங்கள் எங்களுக்காக காட்டுறீங்களா?
நீங்கள் இருந்து தங்கி கூட பார்க்கலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்களுக்கு நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம் அருமையாக. இந்த சுற்றுச்சூழலுக்கு எதிர்கால இளைய தலைமுறை பிள்ளைகள் நல்லா இருக்கணும், இந்த மண்ணும் மக்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் எங்களுடைய பாசறை சார்பாக பனை விதைகளை நட்டிருக்கோம். நிறைய கன்றுகள் இருக்கும், மரங்கள் இருக்குது, வாங்க பார்க்கலாம். இந்த ஏரி பார்த்தீங்கன்னா, இந்த ஏரி வந்து எருமனூரில் இருக்குங்க. எருமனூர் கிராமத்தில் இருக்குது. இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றிரும் இருக்கும், ஒரு பக்கம் மட்டும் இருக்காது. காரணம் அங்கே வந்து என்ன சொல்கிறது, நம்ம பாஷையில் சொல்கிறது இருந்தால் சமூக விரோதிகள் அப்படி தான் சொல்லணும். அங்கே தெரியாத புரியாத விவசாயிகள் என்ன பண்ணாங்க, நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டாங்க. அதனால் அந்த பக்கம் வரல. இருந்தாலும் நீங்கள் தெரியும், இது ரெண்டு அடுக்காக நாங்கள் போட்டிருக்கோம். மேலே ஒரு வரிசை, கீழே ஒரு வரிசை. மேலே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நல்லா 2 அடி 3 அடி உயரத்தில் பனங்கன்றுகள், பனங்கன்றும்பாங்க. எங்கள் பரமக்குடி, ராமநாதபுரம் அண்ணன் ஊர் பக்கம்லாம் அதை பனை குட்டிம்பாங்க. எங்கள் ஊரில் பனை கன்றுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் பனை குட்டின்னு சொல்கிறோம். பனை குட்டிகளை பார்த்தீங்கன்னா 3 அடி 4 அடி உயரத்தில் அழகாக முளைஞ்சிருக்குங்க. அந்த விதை போடுறதுக்கு ரொம்ப எங்களுக்கு கடினமாக இருந்தது. தரை எங்களுக்கு வந்து ரொம்ப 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 காஞ்சி போய் கட்டாந்தரையாக இருந்தது. இப்போ போய் பார்க்குறோம், எல்லாம் வரிசை அணிவகுப்பு, எப்படி இராணுவ வீரர்கள் அணிவகுத்த மாதிரி அப்படி அழகாக நேர்மையாக வரிசையாக அழகாக இருக்குது. பார்க்கறதுக்கே சந்தோஷமா. நீங்கள் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நல்லா தானே இருக்குது.
நல்லா இருக்கு.
அதுதான்
ஆனா ஏரியில தண்ணி இல்லையே அந்த இடத்துல.
தண்ணி. அது வந்துங்க கலுங்கல் சொல்லுவாங்க. கலுங்கல்லேருந்து வர தண்ணி. எங்கே மிச்சம் மீதி ஏரி குளங்க, இந்த வயல் காட்டில் இருக்கிற தண்ணி, இந்த கிராமத்தில் பெய்கிற மழை தண்ணி எல்லாமே அந்த இடத்துல வந்து ஓடும்போது சிறு ஓடை மூலயமா வந்து நீர், அது நீர் தேக்கம் தான். அது இன்னும் சொல்லப்போனால் நீர் தேக்கத்துக்காக வச்சுருக்காங்க. அது வந்துடும், தண்ணி வந்துடும். அது தண்ணி வந்துச்சுன்னா கிடக்குங்க. அது ஒரு வருஷம் 2 வருஷம் கிடக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக வத்திருங்க. விருதாச்சலம் பக்கத்தில் வயலூர் கிராமங்க. வயலூர் கிராமம். வயலூர் கிராமத்தில் வயலூர் ஏரி, இது பேர் வயலூர் ஏரிங்க. இருக்கிறதுலே வந்து கொஞ்சம் பெரிய ஏரிங்க. நீர் எப்போதுமே இருக்கும். இங்கே வந்து நீர் வசதி, பல வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்து தங்குற இடம் இது. மெயினாக வந்து நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக இங்கே வந்து பனை விதைகளை 2 கரையில் நட்டுருக்கோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
இங்க எத்தனை கிலோமீட்டருக்குண்ணா பனைமர விதைகள் வச்சிருக்கீங்க நீங்க?
இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வச்சுருக்கோங்க. அரை கிலோமீட்டர் தூரம் வச்சுருக்கோம்.
ஆ.
2 பக்கமும் வச்சுருக்கோம். இதை பாருங்கள், இது வந்து வாய்க்கால் வந்து தண்ணி வெளியேற இடங்க இது.
ம்.
பாருங்க, மதுகுன்னு சொல்லுவாங்க, மதுக்கட்டை. இதுக்கு சப்போர்ட் பண்ணி இது எங்கேயும் வச்சுருக்கோம். மதுக்கட்டைக்கு எந்த இதுவும் வரக்கூடாது, உடைப்பு ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக இங்கேயும் வச்சுருக்கோம். இந்த பாருங்க, இதுலேயும் வச்சுருக்கோம். நிறையா வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 3000 விதைகள் இங்கே போட்டு வச்சுருக்கோங்க.
ம்.
எல்லாமே முளைஞ்சிருக்கு, எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா நல்லா என்ன சொல்கிறது, நல்லா வளமாக இருக்குது. இந்த கரைகளை பாதுகாக்கும் கண்டிப்பாக. மரம்லாம் பெரிய மரமாக ஆயிடுச்சுன்னா இந்த இதை கரை உடையக்கூடாது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் இருக்குது, இதுக்கு எதுவும் பாதிப்பு வரக்கூடாது. என்ன அதோ அங்கே பாருங்கள், அதுமாரி ஆடு மாடு செம்மறி ஆடுகள் வருது பாருங்கள். இதுங்க வந்து அது இப்போ பச்சையாக இருக்கிறனால கடிச்சு கடிச்சு தின்னுடும். அதனால தான் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்கிற ஒழிஞ்சு ஆடு மாடு தொந்தரவு எதுவுமே இல்லைன்னா அது பாட்டும் சரமாரியாக வந்துருங்க. பெரிய மரமாகவே வந்துடும். நான் வச்சதுக்கு நேரம் வந்துருக்கும். இந்த பாருங்க, இதுமாரி கருக்காக வந்துச்சுன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி கருக்கா மட்டை வந்துச்சுனாலே உங்களுக்கு வந்து ஆடு மாடு கடிக்காதுங்க.
ம். ம்.
மட்டை வர வரைக்கும் ஆடு மாடு கடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ இந்த குளத்தை பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பரவலூர் கிராமங்க. பரவலூர் கிராமத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஏரி. இந்த பெரிய ஏரியில் நாங்கள் சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக பனை விதை நட்டு எந்த மரங்கள் இப்போல்லாம் நல்லா பெரிய பெரிய மரங்களாக வந்திருக்கு. 3 அடி 4 அடி வந்திருக்கு. இதில் என்ன ஒரு எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. ஆடு மாடுகள் உணவு தேவைக்காக பனை மரங்களை கடிக்கிறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் தடைப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து குருத்து இருக்கிற வரைக்கும் தான் ஆடு மாடுகளை வந்து கடிக்க வருங்க. ரெண்டாவது வந்து குருத்து விட்டு கருக்காக வந்துச்சுன்னா, கருக்கான அந்த கத்தி போல் இருக்கும், அது வந்துச்சுன்னா ஆடு மாடு கடிக்காது. அதன் பிறகு தான் பனையுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும், நல்லா பெரிய அளவில் இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், இதோ இப்போ இந்த இது இருக்குது பாருங்கள். இது வந்து நல்லா பெரிய மரம் தான். அதை பாருங்க, இது வந்து பெரிய மரம் தான். ஆனால் வந்து ஆடு மாடு தன்னுடைய தேவைக்காக சாப்பிடும்போது குருத்து வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த இது வரணும், கருக்கா வரணும். கருக்கா வந்துச்சுன்னா மரம் பெருசாக வந்துடுங்க. இதுமாரி இருக்குது. இதுலேயே கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 3000 விதைகளை விதைச்சிருக்கோம் இங்கே. இது இருக்கிறதுல ரொம்ப இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 1 கிலோமீட்டர் நீங்கள் அங்கே ஆரம்பித்து அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நாங்கள் வந்து நடவு செஞ்சுருக்கோம் பனை விதை. இந்த பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நெருக்கி அடிச்சிருக்கோம். நெருக்கி அடித்தாதான் ஒன்று போனால் கூட ஒன்று வரும். இதை பாருங்கள், இது ஆடு மாடு கடிக்காமல் இருந்ததுன்னா மரம் உங்களுக்கு நல்லா போத்த தோகை விரித்து அழகாக இருக்குங்க. வாங்க இன்னும் காட்டுறோம் வாங்க.
இதெல்லாம் தனியா நீங்க தான் வச்சீங்களா? இல்ல கட்சி சார்பா உதவி பண்ணாங்களா?
கட்சியில் இங்கே இருக்கிற உறவுகள், தொகுதி செயலாளர், அது மாதிரி தொகுதி செயலாளர் பொறுப்பில் இருக்கிறவங்க வருவாங்க. நான் வந்து ஒரு ஏரி குளத்தை பார்க்குறேன், அந்த இடத்துல ஏரி குளம் நல்லா இருக்குது, இந்த இடத்துல பனை விதை போடலான்னு ஒரு இது பண்ணுவான். அதை செஞ்சு ரெடியாக்கி அதை சரி பண்ணி உறவுகள்கிட்ட சொல்லுவேன், இந்த இடத்துல நம்ம பனை விதை நடுறோம், எல்லாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவோம். வருவாங்க, வரவங்க வருவாங்க, வராதவங்க இருக்காங்க. வரவங்களை வச்சுட்டு நம்ம செஞ்சுருவோங்க. ஆனால் எப்படியாவது செஞ்சுருவோம்.
ம்.
யாரும் வரல அதுக்காக அங்கே வேலை இல்லைன்னா இல்லை, யார் வந்தாலும் வராட்டினாலும் வேலை ஆகும்.
ம்.
ஏன்னா பாசறை அதே மாதிரி பாசறை உங்களுக்கு வந்து
இவ்வளோ பண விதைகள் நீங்க நட்டிருக்கீங்க. இந்த விதைகள்லாம் எங்க வாங்குனீங்க? கட்சியிலேருந்து உங்களுக்கு கொடுத்தாங்களா? இல்ல நீங்க தனிப்பட்ட முறையில வாங்குனீங்களா?
கட்சியிலலாம் எப்படிங்க தருவாங்க? கட்சிக்கு நாங்கள் தாங்க வெளியில் தரோம்.
ஆ.
கட்சி வந்து எப்படி தரும்? இது வந்து விலைக்கு வாங்குறது என்ன சர்க்கரை, வெல்லம், மைதா, வெங்காயம், தக்காளி அப்படி கிடையாது. மரங்கள் பணம் காட்டிலேருந்து பணம் பழம் பழுத்து கீழே விழுந்த விதைகள் தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம்.
ம்.
நாங்கள் தான் சேகரிக்கிறோம்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் விதைகளை நாங்கள் தான் போய் சேகரிக்கிறோம். ஒவ்வொரு அந்த பருவ காலத்தில் போயிட்டு விதைகளை மூட்டை கணக்கில் போய் எடுத்துகிட்டு வருவோம். வந்து அதை எடுத்துகிட்டு வந்து பதப்படுத்தி நம்ம இந்த மாதிரி ஏரி குளங்களில் நடுறோங்க. இது விலைக்கு வாங்குறதில்ல, கட்சின்னு தரதில்லை, நாங்கள் தான் கொடுக்குறோம். நம்ம தானே கட்சி, கட்சி தான் நம்ம தான் கொண்டு போய் யாருக்கு தேவை மைசூர், பெங்களூரு, திருச்சி, மதுரை, பெரம்பலூர் நிறைய ஊருக்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
ம். இந்த ஊருக்கு கொடுக்குறீங்க.
விதையை நம்ம கொடுத்துருக்கோம். அதே போல் பாருங்கள், இந்த ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் இது 3 அடுக்கில் போட்டிருக்கீங்க. இந்த பனைமரம் பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு போட்டிருக்கோம். வேலி மாதிரி போட்டிருக்கோம்.
இங்க பண விதைகள் நீங்க வச்சீங்கன்னு மக்களுக்கு தெரியுமாண்ணா?
மக்களுக்கு தெரியுமே, மக்கள் முன்னாடி தானே செய்கிறோம்.
ம்.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா இப்போ நாங்கள் கட்சியில் இருக்கிறவங்க வந்து கட்சியில் இருக்கிறவங்க மட்டுமே இதை செய்ய முடியாதுங்க. பொதுமக்களுடைய பங்களிப்பு இருக்கும். பொதுமக்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கும்?
ம்.
இப்போ ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கார், அவங்கக்கிட்ட இந்த ஏரி வேலை செய்கிறோன்னு சொல்லுவாங்களா, 100 நாள் திட்டம்.
ஆமா, ஆமா.
அந்த 100 நாள் திட்டத்தில் இருக்கிற பணியாளர்களை நாங்கள் கேட்போம்.
ம்.
ஊருக்கு தானே நல்லது பண்ணுறோம், நம்ம வீட்டுக்காக செய்கிறோம்.
ம்.
ஊருக்கு நல்லது பண்ணும்போது அப்போ அந்த தலைவர் கொஞ்சம் புரிதல் இருந்துச்சுன்னா அந்த தலைவருக்கு நம்ம ஊரில் மரம் வைக்கணும், நம்ம ஏரி குளங்களில் பனை மரம் இருக்கணும்னு அவங்க ஆர்வப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு எங்களுக்கு தேவையான ஆட்களை அவங்க தராங்க.
ம். ம். ஓ!
அது மூலிமா நாங்கள் எங்கள் வேலையை சீக்கிரம் முடிப்போம், வேறு ஒன்றும் கிடையாது. கூலி வாங்க மாட்டாங்க.
ஆ.
அவங்களுக்கு உங்களுக்கே தெரியும் 100 நாள் வேலை திட்டம் எப்படி போகுதுன்னு தெரியும். நம்மக்கிட்ட வந்தால் கஷ்டப்படுவாங்க.
ஆ.
ஏன்னா என்கிட்ட நம்ம வந்தால் செஞ்சு தானே ஆகணும். மம்முட்டி போட்டு குழி எடுத்துன்னா எடுத்து தானே ஆகணும்.
ம்.
அங்கே ட்ராமா பண்ண முடியாதுல்ல.
ம்.
அதனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்க வராங்க, ஆள் கேட்டாங்கனாலே 100 நாள் திட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் முகத்தை சுளிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சுகபோகமாக இருக்கணும், வந்து உக்காந்துருக்கணும், கதை பேசணும், போகணும்.
ஓ!
நம்ம அப்படி கிடையாது.
ஆ.
அவங்க வந்து அரசாங்கம் அவங்க சும்மா இருக்கிறதுக்கு பணம் தருது. நம்ம அப்படி கிடையாதுல்ல. நம்ம உணர்வுபூர்வமாக இந்த வேலை செய்கிறோம். அதனால யார் வந்தாலும் வர இருந்தாலும் கூலிலாம் தர மாட்டோங்க.
ம்.
நாங்களே பசி பட்டினிமாக தான் வேலை செய்கிறோம்.
ம். ம்.
களை கொடிக்க இந்த காட்டுக்கு வந்திருக்கோம், என்ன கிடைக்கும்?
ம்.
ஒன்றும் கிடைக்காது. குடிக்க தண்ணி கூட கிடைக்காது.
ஆ.
நிறைய நாள் பட்டினி கிடந்து தான் இந்த வேலை செஞ்சுருக்கோம். ஆனால் அது முளைச்சி அது மரமாக வந்து நிற்கும் போது அதை பார்க்கும்போது எங்களுக்கு பசியெல்லாம் இருக்காது.
ம்.
மனசு முழுதும் சந்தோஷமாக இருக்குங்க.
இப்ப நீங்க இவ்வளோ விதைகள் நட்டிருக்கீங்க.
ம்
ஆனா அத சுத்தி மற்ற செடிகள்லாம் ஆக்கிரமிச்சிருக்குல்ல.
ம்
இது ஏதோ அந்த மரத்துக்கு மரம் வளர்றதுக்கு ஏதாவது கெடுதலா இருக்காதா?
பனை மரத்துக்கு எந்த கெடுதலும் கிடையாதுங்க. பனைக்கு அடியில் தான் நிறையா உயிர்கள் வாழும். எப்படின்னு கேளுங்க. உயிர்னா மரம் செடி, இதேமாதிரி துத்தி இலை, கொடி, செடி, புல். அது பனை மரம் தான் மட்டும் வளரணும்னு இருக்காதுங்க.
ம். ம்.
அது கூட சார்ந்து மற்ற உயிரினங்களையும் வாழ வைக்கும். அதுதான் இப்போ பனை மரம்.
ஓ!
பனை மரம் இந்த முள் இந்த செடி வந்திருக்கு, துத்தி இலை அது இது வந்திருக்குன்னா அதெல்லாம் அது பனை மரம் கண்டுக்கவே கண்டுக்காது.
ம். ம்.
அது வளர்ற வரைக்கும் கம்முன்னு இருக்கும். வளர்ந்துச்சுன்னா பெரிய ஆள் ஆகிடுங்க. அவ்வளோ.
ஏன்னா இங்க பார்க்குறப்ப பனை மரத்து தெரியுது விட மத்த எல்லா செடிகளும் தெரியுது. அதுக்கு தான் அந்த கேள்வி கேட்டேன்.
இல்லை நீங்கள் சொல்கிறது நான் சரிதாங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா துத்தி இலை, இது பாருங்க, இது துத்தி, இது வந்து துத்தி இலை.
ம்.
இது வந்து ஆடு மாடுக்கு ஒரு ஒரு உணவு தான் இதெல்லாம்.
ம். ம்.
இது இருந்தாலும் பனை மரம் தனக்குன்னு ஒரு தனி குணம் இருக்குங்க.
ம்.
பனை மரம் பனை கண்ணுக்கு அடியில் பல வெவ்வேறு செடிகள் முளைச்சிருக்கும். அது அது இயற்கை தான், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ம். வேற குளத்துக்கு போலாமாண்ணா? வியூ தாண்டி?
வேறு குளத்துக்கு போகலாம் வாங்க. இது வந்து இந்த ஏரி பேர். இது வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். விருதாச்சலத்தில் டவுனில் ஒரு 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 ஏரியை சுற்றி கிட்ட நூற்றுக்கணக்கில் பனை மரம் இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை வச்ச மரங்கள் தவிர வேறு எங்கேயுமே விருதாச்சலத்தில் நீங்கள் பார்க்கவே முடியாது. விருதாச்சலம் நகரத்தில் உங்களுக்கே தெரியும், கடல் சிதம்பரம் சாலையில் இந்த குளத்துக்கு பேர் செட்டி குளம். இந்த செட்டி குளத்தில் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை மட்டுமே வச்ச மரங்கள், வேறு எங்கேயும் நீங்கள் பனை மரங்களை பார்க்க முடியாது. இன்னும் ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன்னா, இல்லைன்னா ஒரு விளக்கமாக சொல்கிறேன்னா, இன்னும் ஒரு 30-40 வருஷம் கழித்து பனை மரம் எங்கடா இருக்குன்னா நேராக செட்டி குளத்துக்கு, இந்த குளத்துக்கு தான் வருவாங்க. காரணம், மரம் அடர்த்தியாக வச்சுருக்கோம். எல்லாமே 7 அடி 8 அடியில் மரம் வளர்ந்துருக்கு.
இன்னும் கூடிய விரைவில் அது வந்து பூக்கும் காய்க்கும். இது வந்துங்க எருமனூர் கிராமத்தில், எருமனூர் கிராமம் நான் வசிக்கிற கிராமம், என்னோடய தாய் கிராமம். என்னுடைய தாய் கிராமத்தில் கிட்டத்தட்ட 5 ஏரி குளங்கள்ல நான் பனை மரம் நட்டிருக்கேன். ஆனால் முத முத நட்டது இங்கே தான், எருமனூர். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் தான் முழுக்க முழுக்க நட்டோம். இது வந்து இந்த ஏரி வந்து ஏரியை சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க, அரசாங்கத்தில் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு வைக்கும் போது ஈஸியாக இருந்தது. இப்போது கொஞ்சம் அடைச்சலாக இருக்குது. அது கிராம நிர்வாகம் ஏரி வேலையை செய்கிற ஆளுங்களை வச்சு அது சுத்தம் பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் முறையாக வச்சுருக்கோம். மரமும் அங்கே வச்சுருக்கோம், நிறைய மரம் வச்சுருக்கோங்க.
இங்கேயும் எப்படின்னா 3 அடுக்குல தான் வச்சிருக்கீங்களா? இல்ல ஒரே அடுக்குல மட்டும் வச்சிருக்கீங்களா பனை மரம்? இங்க பார்த்தா அங்கங்கங்க பனை மரம் இருக்குல்ல, அதனால அந்த கேள்வி கேட்கிறேன்.
இது வந்து அதாவதுங்க அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு டஃப்பான ஏரியா. ஒரு ரொம்ப நிற்க முடியாது, போக முடியாது, ஒரே அசிங்கமாக இருக்கும், அது லக்ஸாக இருக்கும்னு வச்சிங்களேன். அதில் போக முடியாது. இருந்தாலும் துணிஞ்சு பாசறை சார்பில் அவங்க வைக்கணும். வச்சதில் வந்து நாங்கள் சரியாக தான் வச்சோம். 2 அடுக்க வச்சோம். வச்ச உடனே மழை பெஞ்ச உடனே அந்த என்ன பண்ணுச்சு, ஒரு அடுக்கை வந்து பனை விதை வந்து அழுகி வீணாக போயிடுச்சு. ஒரு அடுக்கு முடிஞ்சு போச்சு. மேல் புறத்தில் வச்ச பனை மரம் ஓகே, அது நல்லா எல்லாமே செழிப்பாக ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம பார்க்கறதெல்லாம் அந்த மேல இருக்கிற பனை மரங்கள் தான். கீழே வச்சதெல்லாம் போயிருச்சு.
அதெல்லாம் கீழே வச்சது கொஞ்சம் அது ஏன்னா தண்ணி நின்றுடுச்சு. அது தண்ணி நின்றுதுன்னு வச்சிங்களேன், அது 3 வருஷம் 4 வருஷம் அது மரம் வீணாயிடுச்சு, அவ்வளோதான். எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது.
ம்.
அதை சரி பண்ணுறதுக்காக தான் 2 அடுக்கு எப்போயுமே 2 அடுக்கு போடுவோம், மேலே கீழே போடுவோம். எப்போவுமே மேலே அடுக்கை நாங்கள் நம்புவோம், கீழே அடுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு தான், ஒரு துணையாக இருக்கட்டுமே. நாளை பின்ன கரையை இவன் அகற்றினா கூட கீழே இருக்கிற அந்த 2வது அடுக்குலேருந்து நமக்கு மரம் கிடைக்கும். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை.
இங்கேயுமே பார்த்தீங்கன்னா பனை மரங்கள் வந்து அங்கங்க தான் தெரியுது. அதை சுத்தி வேற நிறைய மரங்கள் தெரியுது எந்த இடத்துலயும்.
அது என்ன அதாவதுங்க, ஒரு பனை மரம் நட்டால் அந்த பனை மரத்துக்கு அடியில் பல உயிர் செடிகள் வந்து அங்கே முளைக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த துத்தி மரம் அந்த மாதிரி கருவை எல்லாமே முளைக்கும். எல்லாம் இருந்தால் தான் பனை மரம் தான் மட்டும் வளராதுங்க. நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்கள். இப்போ ஒரு பெரிய வளர்ந்த மரம் இருக்குன்னா அந்த இடத்துல காகங்கள் பறவைகள் ஏதோ எச்சம் போட்டால் கூட அந்த அரச மரம் ஆலமரம் பின்னிக்கிட்டு இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம போய் மனுஷன் போய் நடுறது கிடையாது, பறவைகள் நடும். ரெண்டாவது வந்து சின்ன சின்ன செடி அருகம்புல் இந்த மாதிரி இந்த கொடி வகைகள் இதெல்லாம் தன்னால் வர்றது தான், அது இயற்கை தான், அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் இருந்தால் தான் பனை மரம் வந்து ஒரு கம்பீரமாக வளரும். இல்லைன்னா பனை மரம் வளராது. பனை மரம் எல்லா வகையான செடி தும்புகளை சார்ந்து தான் அது வளர முடியுங்க.
ஊர் மக்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அந்த பனைமரங்களை விதைக்கிறதுக்கு?
அதாவதுங்க ஊர் மக்கள் நமக்கு நான் ஓப்பனாக சொல்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறானா இல்லையோ, நாம் தமிழர் கட்சி நல்லது செய்யும் போது முதல்ல அவங்க தான் வரவேற்கிறாங்க. அது மூலியமாக நமக்கு கணிசமான வாக்குகளை எங்களால் வாங்க முடியுது.
ம்.
உண்மையாக தான், நாங்கள் காசு கொடுத்து வாங்குறதில்ல, கோட்டை கோழி பிரியாணியோ கொடுக்கறதில்ல. இருந்தாலும் இவர்கள் வந்து இப்போ நான் எங்கள் ஊரில் எங்கள் கிராமத்தில் வந்து நான் செய்கிறேன். ஒரு என்ன சொல்கிறது, இந்த கொரோனா நேரத்தில் தான் நிலவேம்பு கஷாயம் கொடுத்தேங்க. ஒரு 3-4 முறை கொடுத்தேன். மக்கள் வாங்கி குடிக்கும்போது யார் யாருன்னு கேட்கும்போது நாம் தமிழர், நாம் தமிழர், சீமான், நாம் தமிழர் அப்படி வராங்கல்ல.
அப்போ வரும்போது அவன் ஓட்டு போடும்போது அவனுக்கு கொஞ்சம் தோணும்ல, இவன் நல்லா தானே செய்கிறாங்க, இவங்களுக்கு ஓட்டு போட்டா என்னென்னு. அதுமாதிரி நிறையா வாக்கு வருது, வந்துக்கிட்டு இருக்குங்க.
ஆனா இப்ப இவ்வளோ பனைமரங்கள் நட்டிருக்கீங்க. இந்த பனைமரங்களால மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும்னு சொல்றீங்களா?
ஏங்க இன்னுமாங்க பனைமரம் நன்மைகள் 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 நான் சுருக்கமாக சொல்லிடுறேண்ணா. இப்போ சென்னையிலேருந்து ஒருத்தன் கிளம்புறான்னு வச்சுங்க, ஃபேமிலி கார் எடுத்துகிட்டு கிளம்புறான், போனோம் திருச்சி போனோம். அவன் மெயினாக எங்கே திரும்ப நிப்பாட்டுவான்? கருப்பட்டி காப்படி கடையை. கருப்பட்டி கருப்பட்டி எங்கெங்கே வருது தெரியுதுல்ல?
காப்பி. பனைமரத்துல இருந்து. இல்ல எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும்.
இல்லை இல்லை, மக்களுக்கு தான் நான் சொல்கிறேன்.
மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இப்போ இதை பார்க்கக்கூடிய மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இது கூட அடிப்படை இல்லாத இந்த மக்கள் இன்னுமா இருக்கிறாங்கங்கிறது எங்களுக்கு ஒரு வேதனையாக இருக்குது. பனை மரத்துலேருந்து கருப்பட்டி கிடைக்குது, பனை சாறு, பனம் பால் நல்லா தெரியும். ஏழைகள், விவசாயிகள் மாட்டு கொட்டைகள் போகிறதுக்கு கொட்டைகள் கீத்து இது சொல்லுவாங்களே, பனை ஓலை கிடைக்குது, பனம் கட்டில் கிடைக்குது, பனம் கற்கண்டு கிடைக்குது, பத நீர் கிடைக்குது, பனம் கிழங்கு கிடைக்குது. அதே மரம் முத்தி போய் இதாச்சுன்னா மரத்து வீடு கட்ட சாரம் கட்டுறதுக்கு அது எவ்வளோ, அதாவது அந்த பனை மரம் என்பது அடி முதல் நுனி வரை எல்லாமே பயன் தரப்படக்கூடியது. அதனால தான் தமிழ்நாட்டில் தேசிய மரமாக வச்சுருக்காங்க பனை மரத்தை. பனை மரம் இனி வருங்காலங்களில் வெள்ளை சர்க்கரை இருக்காது, பனை மரம் மட்டும்தான் இருக்கும். அப்போ பனை மரம் வெள்ளம் எங்கேருந்து வரும்? பனை மரத்தை. பனை மரம் இருந்தால் தானே வெல்லம் தயாரிக்க முடியும், வேறு எப்படி தயாரிக்க முடியும்? அதனால நாங்கள் இப்போ வெல்லம் சாப்பிட முடியாது. ஆனால் என்னுடைய இளைய தலைமுறை பிள்ளைகள் பனம் பால், பனம் கருப்பட்டி, பனை வெல்லம், பனை சம்மந்தப்பட்ட பனையோடு சேர்ந்து வாழ்வாதாரத்தை அவன் அமைச்சுக்குவான். இதுதான் முக்கியம்.
ஆனா இப்ப எங்களுக்கு 4 குளங்கள் கிட்ட காட்டியிருக்கீங்க. பனை விதைகளை தவிர வேற ஏதாவது மரம் நீங்க நடுறீங்களா?
<laughs> அதாவதுங்க, நீங்கள் காலையில் போகிறீங்க, கடைக்கு போகிறீங்க, கூட நிறையா காய்கறி வாங்குறீங்க, காய்கறியை வாங்கிட்டு சும்மா வர்றீங்க, ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்குவீங்களா? அதே போல் தான் நாங்கள் எங்களுக்கு வந்து பிரதானம் வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் பிரதானம் வந்து பல கோடி பனை விதை திட்டத்தில் பனை மரங்கள்லாம் நடணும். அது நட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் கூடிய விரைவில் 1 லட்சம் பனை விதைகளை நாங்கள் தொடுவோம். அந்த 1 லட்சமாவது பனை விதை அண்ணன் சீமான் கையில் நடுவோம். வாய்ப்பு இருக்கும், நம்புகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டீங்க பனை மரம் தானா வேறு எதுவும் செய்ய மாட்டீங்களான்னு. எல்லாமே செய்கிறோம். நாங்கள் நடாத மரங்களே கிடையாது. நாங்கள் கணக்கில் வச்சுக்கிறது இல்லை. எப்படி நீங்கள் காய்கறி வாங்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சும்மா வாங்குறீங்களோ அதே போல் தான் இதுவும். நாங்கள் நிறையா மரங்கள் நட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து பாருங்கள், நான் காட்டுறேன். புங்க மரம், புளிய மரம், அத்தி மரம், அரச மரம், ஆலமரம், பள்ளிக்கூடம், சாலைகள் எல்லா இடத்துலையும் விருதாச்சலம் நகரத்திலேயே அதிகமான மரங்களை நட்டது நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசனங்கள். பெருமையாக சொல்கிறோம், நாங்கள் தான் நட்டோம்.
அதுவும் நீங்க தனியா நட்டீங்களா? கட்சிக்காரங்க உங்களுக்கு உதவி பண்ணாங்களா?
கட்சிக்காரங்க வருவாங்களா? கட்சிக்காரங்க இல்லாமல் நான் தனியாக சேர்ந்து நான் ஒரு அமைப்பாக சேர்ந்து அமைப்பில் போயிடும், அது வேறு விஷயம். கட்சிங்கிற ஒரு நமக்கு ஒரு கேடயம் இருக்குது. நாம் தமிழர் சுற்றுச்சூழல் பாசறைங்கிற கேடயம் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம எங்கேயுமே போரிடும் சண்டைக்கு போகிற மாதிரி தான் போகிறோம். ஒரு மரம் நடுறது போர்க்களத்துக்கு போகிறது ரெண்டும் ஒன்று தானேங்க.
ம்.
ஒரு வீரன் போரிட்டு வீரன் உயிரோடு திரும்பி வரான், எப்படி திரும்பி வரானோ அதே போல் தான் மரங்களை பார்க்குறோம். வச்ச மரங்களை வளரணும், வளர்ந்துடணும். அப்படி தான் நாங்கள் போரில் வென்றதாக நினைப்போம்.
இதெல்லாம் நீங்க வச்ச மரம் தானே இங்க காட்டுற மரங்கள்லாம்?
ஆமாம், இதில் என்ன சந்தேகம்?
Okay, okay.
நாங்கள் பேர் வைக்க மாட்டோம் மரத்துக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி தியாகிகள் பேர், ஈகையர் பேர் வை, அவங்க பேரை வை, இவங்க பேர் அந்த பேர் வச்சுக்கிட்டு இப்போ அந்தளவுக்கு இன்னும் நாங்கள் முன்னேறி வரல. மரம் வச்சிடுறோம், பாசறை சார்பாக மரம் வச்சுருக்கோம். நிறையா மரங்கள் கணக்கே கிடையாது. நாங்கள் கணக்கு வச்சுக்கிறது இல்லை. மரங்களை பொறுத்த வரைக்கும் கணக்கு வச்சுக்கிறது இல்லைங்க. பனை விதைன்னா கேளுங்க, நான் அடிச்சிட்ருக்கோம். 75,000 மேலே தான் நாங்கள் நட்டிருக்கோம்.
இப்போ 25 குளங்களுக்கு மேல நீங்க இருக்கீங்க. அங்கங்க வனங்குளம் நடுறீங்க. உங்களோட வருங்கால திட்டங்கள் என்னென்னண்ணா? இந்த விருட்ச
வருங்கால திட்டங்கள்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. தமிழ் தேசியம் நிற்கணும், அண்ணன் வந்து முதலமைச்சர் ஆகணும், அதுதான் எங்களுக்கு கனவு. அண்ணன் முதலமைச்சராக ஆகணும். அவர் ஆகிறதுக்கு என்ன சப்போர்ட்டிங் ஒர்க்குன்னு சொல்லுவாங்களே, அவருக்கு வந்து கெடுதல் இல்லாமல், அவர் செல்லும் பாதையில் நம்ம தடையாக இல்லாமல், அவருக்கு துணையாக இருந்து, அவருக்கு நம்ம துணையாக இருந்து அவரை கொண்டு போய் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அப்படின்னு உட்கார வைக்கிற வரைக்கும் எங்களுக்கு அதுதான் திட்டமே, வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் அதன் பிறகு என்ன செய்யணும், என்ன போகணும், என்ன வரணுங்க அண்ணன் தான் சொல்லுவார். அதனால் நாடு அடைஞ்சிட்டா வழி நடத்துறது அவரு தான், நமக்கு அதில் எந்த இதுவும் கிடையாது. எங்களுக்கு பிரதானமாக அண்ணனை முதலமைச்சராக ஆக்கணும். அதே சமயத்தில் சுற்றுச்சூழலுக்கு கெடுதல் இல்லாமல் பார்த்துக்கணும். சூழியல் பாதுகாப்பை நம்ம முன்னிலைப்படுத்துகிறோம், மக்களுக்கு புரிய வைக்கிறோம், மக்களுக்கு தெரிய வைக்கிறோம். ஒரு நிகழ்வு நடத்தினா மக்களுக்கு நம்ம காணொளி காட்டுறோம், இந்த மாதிரி வழக்கு போடுறோம். பெரிய பெரிய கேஸ்லாம் நடக்குது. மாநில சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக ஏகப்பட்ட வேடந்தாங்கல், பறவை சரணாலய ஆக்கிரமிப்பு எல்லாமே நாங்கள் செஞ்சுருக்கோம். இருந்தாலும் இது சின்ன சின்ன வேலைகள், மரம் நடுறது, பனை விதை நடுறது, இதெல்லாம் சிறிய சிறிய வேலைகள்ங்க. பெரிய வேலைகள் வந்து சூழலுக்கு எந்த சூழலுக்கு மாசு ஏற்படுறவொன்னு எந்த நிகழ்வு இருந்தாலும் அந்த நிகழ்வை எதிர்த்து சுற்றுச்சூழல் பாசறை கண்டிப்பாக போராடிக்கிட்டு இருக்கு, போராடிக்கிட்டே இருக்கும்.
உங்களோட பணிகள் இன்னும் சிறக்கணும் சரி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இணைந்து பரவல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கும் எங்களுக்கு சுத்தி காமிச்சதுக்கும் மிக்க நன்றிண்ணா.
நன்றிங்க. என்ன இவ்வளோ நேர நெருக்கடியிலையும் என்னை வந்து நீங்கள் சந்திச்சிங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வந்து செஞ்சு கரிகாலன் சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த மாதிரி வேலைகள் செய்கிறது உங்களை மாதிரி ஆட்கள் எங்களோட ஊண்டுதல் என்னென்னு சொல்லுவாங்க, ஒரு மெருகேற்றி விட்றாங்க. நாங்கள் திருப்பி வேலை செய்கிற மாதிரியே வைக்கிறீங்க. நாங்கள் ஓய்வாக இருக்கலாம், பரவாயில்லடா கொஞ்சம் இருக்கலாம்னு நினச்சா விட மாட்டீங்க. உங்களை மாதிரி சேனல்காரங்க வந்து எங்களை வந்து இன்னும் வேலை செய்ய தூண்டுறீங்க. அதனால உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நான் கதிர்காமன், மாவட்ட செயலாளர், சுற்றுச்சூழல் பாசறை, நாம் தமிழர் கட்சி, விருதாச்சலம். நன்றி, வணக்கம்.
நன்றி.